திருமாவளவன் வீரத்தின் திருஉரு அஞ்சின் அடுங்கிய சேரி மக்களை செஞ்சுடர் நெருப்பாக்கிய அடலேறு புயலை கொண்டு வந்த புயல் அடங்க மறு அத்தமேறு திமுறி எழு திருப்பி அடி என ஓங்கி அதிர்ந்த போர் முரசு வெறியர்களின் வீச்சு வாள்களுக்கு இடையே வீர உலா நிகழ்த்தும் தமிழ் வேங்கை திருமாவளவன் பார்ப்பனியத்தின் பகைவன் ஆரியத்தின் ஆணிவேரை வெட்டியெறிந்த கைக்கோடரி கோடரி உச்சி குடிமிகளின் உறக்கத்தை கலைத்த சேரி நெருப்பு இந்துவெறி ஆரியத்தின் குடல் கிழித்த வீட்டி முனை திருமாவளவன் தோழமையின் இலக்கணம் இயக்கத் தொண்டர்களின் இன்னுயிர் நண்பன் விடுதலை சிறுத்தைகளை தாங்கி வளர்க்கும் தாய்மடி பாசத்தின் முழு வடிவம் அன்பு கடல் திருமாவளவனை ஏடுணையற்ற சிறுத்தைகள் தலைவனை தமிழ்நாடே तेरे पार